என் அன்பு குழந்தையே, அப்பனின் வாக்கினை கேட்காமல் இன்று நீ தவறு செய்து விடாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி பின்னப்பட்டு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அப்பன் உன்னை காரணமில்லாமல் தேடி வர மாட்டேன் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக என்னை ஒரு நாளும் நீ அலட்சியம் செய்துவிட மாட்டாய். உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்கள் வேறு எதையும் எதிர்பார்த்து செய்வது கிடையாது. ஏன் தெரியுமா? நீ கஷ்டப்பட வேண்டும், நீ காயப்பட வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, நிச்சயமாக அவர்களின் எண்ணங்கள் ஈடேற வேண்டுமானால் அதற்கு நீ மட்டுமே காரணமாக இருக்கப் போகிறாய். அது எப்படி ஒருவர் நம்மை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நாமே காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அதற்கு ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னவென்று உன்னிடத்திலே சொல்லப் போகின்றேன். அதை நீ கவனமாக கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் நீ காயப்பட்டு விடுவாயா? அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு எடுத்துச் செல்கின்றாயோ அப்பொழுதுதான் கஷ்டங்கள் உன்னை துரத்தி கொண்டு வருகிறது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை நீ என்னதான் நினைத்தாலும் அது வேறு திசையில்தான் உன்னை எடுத்துக்கொண்டு செல்கிறது அல்லவா? துரோகங்களை செய்கின்றவர்கள் உன்னை சுற்றி எப்பொழுதுமே அவர்கள் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னிடத்திலே ஒரு பய உணர்வை ஏற்படுத்த வேண்டும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்றாடம் ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் நினைக்கலாம், நான் இவர்களை பார்த்தாலே இவர்கள் நம்மை பார்த்து பயந்து ஓடிவிடுவார்கள் என்று. ஆனால் நீ இந்த கருப்பனுடைய பிள்ளை அல்லவா? என்னுடைய பிள்ளை நிச்சயமாக யாரை பார்த்தும் நீ ஒரு நாளும் பயம் கொள்ள மாட்டாய் என்பது நான் நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் என் பிள்ளைக்கும் அது மனதில் இருக்க வேண்டுமல்லவா? என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கும் வரை நீ எந்தவித பயமும் உன் மனதுக்குள் ஏற்படுத்த வேண்டாம். அதனால்தான் இன்று உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை உனக்கு எப்பொழுது பயத்தினை காட்டுகிறது தெரியுமா? அந்த பயம் எப்படிப்பட்டது தெரியுமா? உனக்கு பின்னால் இருந்து சூழ்ச்சிகளை செய்வதால் தான் உன்னிடத்திலே பயம் காணப்படுகிறது என்பதை புரிந்து கொள்.
எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்புகின்ற நீ அடிக்கடி சூழ்ச்சி என்ற வலைக்குள் சிக்கிக்கொள்கிறாய் அல்லவா? அந்த பயம்தான் உன்னிடத்திலே காணப்படுகிறது. நாம் எப்பொழுதுமே நல்லதைத்தானே செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை எப்பொழுதும் இது போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது? ஏன் தேவையில்லாத காரியத்தில் எல்லாம் என்னை சிக்க வைத்து விடுகிறார்கள் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய அந்த நினைப்பினை இந்த அப்பன் பொய்யாக்க விரும்பவில்லை. ஏனென்றால் என் தங்கமே, உனக்கு பிரச்சனைகள் வருவது நிஜம்தானே. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மனதில் எப்பொழுதுமே கெட்ட எண்ணங்களை வைத்து கொண்டுதான் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணங்களில் எப்பொழுதுமே சுத்தம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் தன்னை தானே பெரிதாக நினைத்து கொண்டு உன்னை எதுவோ வாழ்க்கையில் எதுவே தெரியாதது போல நினைத்து கொண்டு உனக்கு தீமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, என்னதான் அவர்கள் உனக்கு செய்ய நினைத்தாலும் இந்த karuppan ஒரு நாளும் அவர்கள் உனக்கு தீமையை செய்வதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் துணையாக இருப்பேன் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. இந்த karuppan அத்தனை சாதாரணமானவன் எல்லாம் கிடையாது. உன்னை காப்பாற்றுவதற்கு எந்த நேரத்திலும் நீ என்னை அழைத்தால் ஓடோடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொள். ஒரு நாளும் என் பிள்ளையை நான் தனியே தவிக்க விட்டுவிட மாட்டேன் என்று உனக்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்று உனக்கு சோதனையை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக இந்த கருப்பனிடமிருந்து ஒரு நாள் நல்லதொரு தண்டனையை பெறுவார்கள். அதை பெறுவதற்கான தகுதியை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் உன்னிடத்தில் இருந்து தப்பித்து விடலாம். ஆனால் இந்த karuppan என்னிடத்திலிருந்து ஒருபோதும் அவர்களால் தப்பிக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கெட்ட விஷயங்கள் ஆயிரம் உன்னை சுற்றி நடந்தாலும் என் தங்கமே, நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் ஒரு கலக்கம் ஏற்பட்டு குழப்பங்கள் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீ ஒன்றை மட்டும் செய்துவிட வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற குலதெய்வத்திற்கு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாயோ அல்லது பதினோரு ரூபாயோ அல்லது உன்னால் முடிந்த காணிக்கையை அல்லது உன்னால் எவ்வளவு ரூபாயை வைக்க முடியுமோ அதை முடிந்து உன்னுடைய குலதெய்வத்தை மனதார வழிபட வேண்டும். அவர்களை நினைத்து கொண்டு உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். என் செல்லமே, நீ அப்படி வைக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும்.
உன்னுடைய குலதெய்வம் உன்னை சுற்றி எப்போதும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். யாரோ ஒருவர் உனக்கு எப்பொழுதும் ஏதோ ஒரு உதவியை செய்து கொண்டிருப்பது போலவே தோன்றும். அது வேறு யாருமல்ல, உன்னுடைய குலதெய்வம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வரும். சிறு சிறு ஆபத்துகள் ஏற்படும் பொழுது ஒரு நூலிழையில் நீ தப்பித்து கொள்வாய். என் குழந்தையே, அப்பொழுது நீ சொல்வாய், உயிர் போய் வந்தது அப்பனே, எப்படியோ என்னை காப்பாற்றி விட்டாய், என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி விட்டாய் என்று மனதார அழுது இந்த அப்பனிடத்திலே வேண்டுவாய் அல்லவா? அதையெல்லாம் உன்னுடைய குலதெய்வம்தான் உன்னோடு இருந்து உனக்கு செயல்படுத்தி கொடுத்தார்கள், உன்னை காப்பாற்றி கொடுத்தார்கள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னுடைய குலதெய்வ கோயிலிற்கு எப்பொழுதெல்லாம் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ சென்று வர வேண்டும். அது மட்டுமல்ல, மஞ்சள் துணியில் முடிந்து வைத்திருக்கின்ற பணத்தினை நீ உண்டியலில் போட வேண்டும். அப்படி இல்லை என்றால் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது மங்களகரமான பொருட்களை நீ வாங்கி செல்ல வேண்டும். என் தங்கமே, பொதுவாக குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது நீ எடுத்துச் செல்கின்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீ ஏற்கனவே வாங்கி உன்னுடைய இல்லத்தில் வைத்து இருந்துதான் எடுத்துச் செல்ல வேண்டும். நேரடியாக அங்கு சென்று அங்கு இருக்கின்ற கடைகளில் வாங்கி உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலில் வைக்கக்கூடாது. என் செல்லமே, எப்பொழுதும் வெல்லத்தினை உன்னுடைய குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டும். நீ உன்னுடைய குலதெய்வத்திற்கு அதை தானமாக கொடுக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக இருக்கும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உன்னுடைய குலதெய்வங்கள் உடனடியாக போக்கி கொடுப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். என் தங்கமே, இதை இப்பொழுது உன் அப்பன் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் சொன்னதற்கு முக்கியமான காரணம், உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு துணையாக நின்று விட்டார். உன்னுடைய குலத்தில் இருந்து கொண்டே உன்னுடைய பங்காளிகள் செய்கின்ற துரோகங்களை எல்லாம் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இல்லை. உனக்கு துரோகங்கள் செய்தவர்களுக்கு தக்க தண்டனையை அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இனி இவர்கள் உனக்கு துரோகம் செய்பவர்கள் இனி ஒருபோதும் உனக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று நினைத்து உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். என் தங்கமே, ஒருபோதும் உன் அருகில் அவர்கள் மீண்டும் நெருங்க மாட்டார்கள். உன்னை பார்த்தாலே அவர்களுக்கு பயம் வந்துவிடும். எங்கே நம்முடைய குலதெய்வம் நம்முடைய தீய எண்ணங்களை புரிந்து கொண்டு நமக்கு தண்டனைகளை கொடுத்து விடுவார்களோ என்று அவர்களுடைய மனம் பயம் மற்றும் வேதனை அடையத்தான் போகிறார்கள்.
குலதெய்வங்கள் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பதால் நீ யாருடைய சூழ்ச்சியிலும் அவ்வளவு சீக்கிரமாக சிக்கிவிட மாட்டாய். அவர்கள் செய்கின்ற விஷயங்களால் கஷ்டங்கள் உனக்கு வரலாம், உனக்கு மனப்போராட்டங்கள் கூட நடக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்றுப்போக மாட்டாய் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் நீ கற்ற பாடங்கள் எல்லாமே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் குணங்களை பற்றி தான். பாதி இப்படி இருந்தால் இன்னமும் பாதி நீ கற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருக்க வேண்டும். என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற சில வேதனைகளுக்கு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து நல்ல தீர்வு கிடைக்கத்தான் போகிறது. அப்பன் உன்னுடைய கஷ்டத்திற்கு நல்ல பதிலை இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை நான் நிச்சயமாக இந்த சூழ்ச்சி வலைகளில் இருந்து மீட்டு உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னோடு உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய தெளிவு பிறந்து இருக்கும் அல்லவா? யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் செல்லமே, இந்த எண்ணங்களைத்தான் அப்பன் எப்பொழுதும் உன்னிடத்திலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையின் மனம் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் துவண்டு விடக்கூடாது. என் தங்கமே, உனக்கு எப்பொழுதும் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ அவர்களை நினைத்து வேதனைப்படாமல் தெய்வங்களை நீ வேண்டி பயபக்தியுடன் நடந்து கொண்டால் தெய்வங்கள் உனக்கு துணையாக இருக்கும். அவர்களை மீறி யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள். உண்மையான பக்தியானது உனக்கு எல்லாவற்றையும் சாதகமாக நடத்தி கொடுக்கும். அவர்களின் பாதமே கதி என்று நீ சரணடைந்து கிடப்பாயானால் அவர்கள் உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதுமே குலதெய்வத்தினுடைய புகைப்படம் இருந்தால் உன் இல்லத்தில் வைத்து நீ தினமும் பூஜித்து வரலாம். அடிக்கடி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் இது போன்று செய்வதன் மூலம் குலதெய்வத்தினுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மறந்து விடாதே. குலதெய்வ கோவில் அருகில் இருப்பவர்கள் நினைத்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்கு எப்பொழுதெல்லாம் ஒரு வேதனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நீ கோயிலுக்கு சென்று வந்தால் உன்னுடைய மனமானது தெளிவடைந்து உனக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். என் செல்லமே, நீ நல்ல பலன்களை அடைய வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக நீ உன்னுடைய குலதெய்வத்தினை வணங்க வேண்டும். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் உன்னை ஆசிர்வதிக்க உன்னுடைய இல்லத்தில் நிலைவாசலுக்கு வந்து எப்போதும் உனக்கு நல்ல பலன்களை கொடுப்பார்கள். அதனால் நீ எப்பொழுதும் உன்னுடைய குலதெய்வத்திற்கு பூஜைகளை செய்து தீப தூப ஆராதனைகளை நிச்சயமாக காட்டு. ஏனென்றால் அவர்கள் தங்கி இருக்கின்ற இடம் உன்னுடைய வீட்டின் நிலைவாசல் அல்லவா? அது நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்களை கொடுத்து உன்னை நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.